Hello viewers, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 500 ஆண்டு காத்திருப்புக்கு பின்னர் ராமரை தரிசிக்க நேராக கருவறைக்கு போன அனுமான் அயோத்தியில் நடந்த அதிர்ச்சி நிறைந்த சுவாரஸ்யமான இந்த சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நிறைவடைந்திருக்கு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பிராண பிரதிஷ்டை விழாவில் நாட்டின் அனைத்து முக்கிய ஆன்மீக மற்றும் மத பிரதிநிதிகள் எல்லாருமே கலந்து கொண்டனர். அதே போல பல்வேறு பழங்குடியின சமூகங்களின் பிரதிநிதிகள் உட்பட அனைத்து தரப்பு மக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். பகவான் சிவனின் பழமையான ஆலயம் புதுப்பிக்கப்பட்டுள்ள குபேர திலாவையும் பிரதமர் அவர்கள் பார்வையிட்டார். புதுப்பிக்கப்பட்ட இந்த கோவிலில் அவர் பூஜை மற்றும் தரிசனம் செய்திருக்கிறார். பிரம்மாண்டமான ஸ்ரீ ராம் ஜென்மபூமி ஆலயம் பாரம்பரிய நாகராபாணியில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் தூண்கள் மற்றும் சுவர்கள் இந்து தெய்வங்கள் மற்றும் கடவுள்கள் தேவியர்களின் நுட்பமான வேலைப்பாடுகளுடன் கூடிய சிற்பங்களை கொண்டுள்ளன. தரைத்தளத்தில் உள்ள பிரதான கருவறையில் பகவான் ஸ்ரீராமரின் குழந்தை பருவ வடிவம் சிலை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில்தான் கும்பாபிஷேகம் முதல் நாளான நேற்று அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. 500 ஆண்டுகால அயோத்தி ராமர் கோவில் பிரச்சனைக்கு 2019 முடிவுக்கு வந்தது. உச்சநீதிமன்றம் ராமர் கோவில் கட்டலாம் என தீர்ப்பு வழங்கிய நிலையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நிறைவு பெற்றுள்ளது. மக்கள் கோவில் கருவறையில் உள்ள 5 வயது குழந்தை பருவ ராம சிலையை தரிசனம் செய்து வருகின்றன. முன்னதாக கும்பாபிஷேகத்துக்கான சிறப்பு பூஜைகள் கடந்த 16ஆம் தேதி கோவிலில் தொடங்கியது. கடந்த 17ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவிலில் 5 வயது நிரம்பிய பாலகனான ராமர் சிலை கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. 18ஆம் தேதி வேத மந்திரங்கள் முழங்க கோவிலில் சிலை நிறுவப்பட்டது. அதன் பிறகு அயோத்தி ராமர் கோவிலில் கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடந்தது. மதியம் 12:15 மணிக்கு தொடங்கிய பிராண பிரதிஷ்டை சடங்குகள் 12:45 மணி வரை நடந்தது. பிரதமர் நரேந்திர மோடி கோவில் கருவறைக்குள் சென்று அர்ச்சகர்களுடன் பாலராம சிலைக்கு பிராண பிரதிஷ்டை செய்தார். பிராண பிரதிஷ்டை முடிந்த பிறகு பாலராமர் சிலையின் கண்கள் திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அயோத்தி ராமர் கோவிலில் பொதுமக்கள் ராமரை தரிசித்து வருகின்றனர். இந்த நிலையில் முதல் நாளான பொதுமக்கள் வரிசையில் வந்து ராமரை தரிசனம் செய்தனர்.
இந்த வேளையில்தான் குரங்கு ஒன்று கோவிலின் கருவறைக்குள் நுழைந்து ராமனை தரிசிக்க முயன்ற சம்பவம் அங்குள்ள பக்தர்கள் அனைவரையும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பற்றி ராமர் கோவிலின் அறக்கட்டளையான ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளை மூலம் தெரிய வந்துள்ளது. ராமர் கோவிலின் அழகான நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கு. அதாவது அயோத்தியில் நடந்த ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் நிறைந்த அடுத்த நாளாக மாலை 5:50 மணிக்கு கூட மண்டபத்தின் தெற்கு வாசல் வழியாக குரங்கு ஒன்று நுழைந்து கருவறையில் உற்சவ மூர்த்தி அருகே சென்றது. இதை அங்கிருந்த பாதுகாப்பு காவலர் பார்த்தார். சிலையை கீழே தள்ளிவிடும் என நினைத்து காவலர் வேகமாக சென்றார். இதை கவனித்த குரங்கு மெதுவாக வடக்கு கதவை நோக்கி ஓடியது. கதவு மூடப்பட்டவுடன் கிழக்கு நோக்கி சென்று பக்தர்களுக்கு இடையூறு இன்றி அமைதியாக சென்றது. இதை பற்றி காவலர் பாலராமரை காண அனுமனே வந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. ராமாயணத்தை பொறுத்தமட்டில் ராமன் மற்றும் அனுமனுக்கு மிக நெருக்கமான பந்தம் ஒன்று உள்ளது. ராமனின் தீவிர பக்தனான அனுமன் இருந்ததாக கூறப்படுகிறது. சீதையை ராவன் இலங்கையில் சிறை வைத்த போது ராமனுக்கு உதவியாக இருந்தவர் அனுமன் தான். விஷ்ணுவின் அவதாரமாக ராமர் பூமியில் பிறப்பெடுப்பதாக கூறப்படும் நிலையில் வட இந்தியாவில் அனுமன் சிவனின் அவதாரம் என்று கூறப்படுகிறது. இப்படி ராமன் அனுமன் இடையேயான பந்தம் உள்ளது. இத்தகைய சூழலில்தான் அயோத்தி ராமர் கோவிலில் கட்டி கும்பாபிஷேகம் முடிந்த அடுத்த நாளே குரங்கு ஒன்று கோவில் கருவறைக்குள் நுழைந்து பாலராமரை காண சென்ற சம்பவம் அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அயோத்தியில் கட்டப்பட்ட ஸ்ரீ ராமர் கோவிலோட கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் நடந்த அடுத்த நாள் குரங்கு ஒன்று ராமரை காண வந்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த சம்பவம் அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த சம்பவத்தை காண மிகவும் கண்கூடா காட்சியாக இருந்திருக்கு. மேலும் இதை தொடர்ந்து ஆஞ்சநேயர் அவதார வரலாறை பற்றி முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் அவதரித்தார். சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயன் என்று திருப்பெயர்கள் கொண்டார். திரேதா யுகத்தில் வாழ்ந்த சிவபக்தனான குஞ்சரன் என்பவர் குழந்தை வரம் கேட்டு ஈஸ்வரனை நோக்கி தவம் புரிந்தார். சர்வ லட்சணமும் கொண்ட அழகிய மகள் உனக்கு பிறப்பாள். அவளுக்கு பிறக்கும் மகன் எனது அம்சமாக தோன்றி வலிமையும் வீரமும் கொண்டு சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று ஈசன் வரமளித்து மறைந்தார்.
ஈசனின் அருளால் குன்சரனுக்கு பிறந்த மகள் அஞ்சனை என்ற திருநாமம் கொண்டு வளர்ந்தாள். மனப்பருவம் அடைந்த அஞ்சனை கேசரி எனும் வானர மன்னரை மணமுடிந்து கொண்டாள். திருமணம் முடிந்ததும் அஞ்சனைக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இதனால் எந்நேரமும் ஈசனை எண்ணி கண்ணீர் வடித்தாள் அஞ்சனை. பக்தியும் நற்குணங்களும் கொண்ட அஞ்சனையின் நல்ல குணங்களை மெச்சி தர்ம தேவதை அவளின் முன் தோன்றி, அஞ்சனையே மாலவன் வீட்டிற்கும் திருவேங்கடமலைக்கு உன் கணவருடன் சென்று தங்கி ஈசனை குறித்து தவம் செய். ஈசன் அருளால் எவராலும் வெல்ல முடியாத அழகிய மகனை பெறுவாய் என்று ஆசி கூறினாள். தர்ம தேவதை கூறியபடி திருமலைக்கு சென்று கடும் தவம் இருந்தாள் அஞ்சனை. பஞ்சபூதங்களும் வியக்கும் வண்ணம் அவள் இருந்த தவம் கண்டு வாயுதேவன் மகிழ்ந்தார். ஈசனின் ஆணைப்படி அஞ்சனையின் தவத்தை மெச்சி வாயுதேவன் ஒரு அற்புத கனியை பரிசளித்து ஆசீர்வதித்தார். அந்த கனியை உண்ட அஞ்சனை கருவுற்றாள். மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் அவதரித்தார். சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயன் என்று திருப்பெயர்கள் கொண்டார். ஸோ சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமனுக்கு நிறைய சிறப்புமிக்க திருப்பெயர்கள் உள்ளன. அதே போல அயோத்தியில கட்டப்பட்ட ஸ்ரீராமர் கோவிலோட கும்பாபிஷேக விழா மிகவும் சிறப்பாக நடந்து நிறைவு பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் அடுத்த நாளே குரங்கு வந்த சம்பவம் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் அது ஒரு கண்கூடா காட்சியாக இருந்திருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் அயோத்தியில் கட்டப்பட்ட ஸ்ரீராமர் கோவிலில் நடந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அயோத்தி கோவிலில் குரங்கு வந்த காட்சி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த காட்சி மிகவும் கண்கூடா காட்சியாக இருந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.